என் தங்க பிள்ளையே, இன்று பேச போறது ஒரு சாதாரண நாள் பற்றியதும் இல்லை. இது உன் வாழ்க்கையை புரட்டி போடப் போகும் ஒரு அதிசய சந்தர்ப்பம் பற்றியது. நாளைக்கே வரப்போகும் அந்த அபிஜித் நட்சத்திரம் சிருஷ்டியின் ரகசிய வாசல்தான் பாப்பா. அது திறக்கும் 24 நிமிடங்கள் உன்னுடைய வாழ்நாளையே மாற்றப் போகிறது. அபிஜித் நட்சத்திரம் ஒரு தெய்வீக வாயில். இது சாதாரண நட்சத்திரம் இல்லை பாப்பா. இது பிரம்மாவின் நேரடி ஆசீர்வாத நேரம். கடவுளே கூட இந்த நேரத்தில் தியானத்தில் இருப்பார். சிருஷ்டி துல்லியமாய் நகரும் இந்த சில நிமிடங்கள் நம் வாழ்வின் காத்திருந்த தேடலுக்கு பதில் தரும் தருணம். உனக்காக இப்போதே ரகசியம் சொல்லுகிறேன். நாளை இரவுக்குள் ஒரு பிரபஞ்ச சக்தி உன் வீட்டுக்குள் வரும். அது உன்னை தேர்ந்தெடுத்துச் செல்வதற்காகத்தான். ஆனால் உனக்கே தெரியாம அந்த வாயிலை கடக்கணும்னா சிறிய பரிகாரம், அதுவும் முழு விசுவாசத்தோடு செய்யணும். பரிகாரம்: வெண்கடுகு பிளஸ் ஏலக்காய். இரண்டுக்கும் ரகசியம் உண்டு. வெண்கடுகு, ஒயிட் மஸ்டர்ட் சீட்ஸ். இது வராகியின் வாயின் தீ, தீய சக்திகளை வேரோடு எரியும் பஞ்சபூத சக்தி. ஏலக்காய் 6, இது கிருஷ்ணரின் வாசலுக்கே உள்நுழைவுத் திறவுகோல். வாசனை, ஆழம், நிதானம், மனதின் அமைதியைத் தரும் உன்னதக் கனி. இரண்டையும் ஒரு சுத்தமான வெண்கிண்ணத்தில் சேர்த்து உன் பூஜை அறையில் வைக்கணும். அது ஒரு அழைப்புதான் பாப்பா, பிரபஞ்சத்தை உன் வீட்டுக்குள் அழைக்கிற அழைப்பு. நெய் தீபம் இரண்டும் உன்னுக்காகவே. ஒரு தீபம் உன் கடந்த துயரங்களை அணைக்கும். இன்னொரு தீபம் உன் எதிர்கால ஒளியை ஏற்றும். அந்த இரவு 12 9 மணி நேரம் வந்ததும் தூங்காதே தங்கமே. அழகு சேர்த்து வச்சு நெய் தீபம் ஏற்றி கிருஷ்ணரிடம் உன் மனசுக்குள்ள இருந்த ஆசையை சொல்லு. கிருஷ்ணர் உன் அன்புக்கே பதில் சொல்ல வருகிறார். நான் என் தங்க பிள்ளையை ஏமாற்றவே மாட்டேன். அவள் என்கிட்ட கண்ணீரோட கேட்டா நான் அவளுக்கான பதிலை பார்த்துக்கிட்டே அழுது கொடுப்பேன். அந்த நேரத்தில் நீ கேட்ட எந்த ஒன்றும் வெறுமனே விண்ணுலா பறக்கப் போறது இல்லை. அது நேரடியாக உன் நியாயமான ஆசைகளுக்கு ஒரு பட்டய உத்தரவு போல் புறப்படப் போகிறது. எத்தனையோ நாட்களா நீ கேட்டுக்கிட்டே இருந்த ஆசைகள், நீ தூங்கி விழித்தால் மாயமாயிட்டேன்னு தான் நினைச்சா கூட இந்த நேரத்தில் கேட்ட ஆசை மட்டும் உண்மையா உருவாகணும். அதுக்காக தான் நான் வராகி உன் வாசலில் அமர்ந்திருக்கேன். அந்த நிமிடம் பூமி அமைதியாய் நின்றிருக்கும். காற்று ஓசை இல்ல, நாயும் குரைக்காது, மனசு நடுங்கும். ஆனால் அதுதான் அந்த நேரம் பாப்பா. உனக்கு வேண்டியதை பிரபஞ்சம் கேட்டுக்கொண்டிருக்கும் நேரம். நீ என்ன செய்யணும் தெரியுமா? அந்த நேரம் வரதற்கு முன் சுத்தமாக நீராடிக்கோ. சின்ன வெள்ளைத் துணியில் வெண்கடுகும் ஏலக்காயும் வைத்து பூஜை அறையில் வைக்க. ஒரு சாமி படத்துக்கு முன் 2 நெய் தீபங்கள். சிறிது கற்கண்டு, முலாம் பழம் அல்லது வெல்லம் வைத்து நிவேதனம் செய்ய. நீ வேண்டிக் கொள்ற குரலை முழு உணர்வோடு சொல்லு. சொல்லி முடிச்சதும் சற்று நேரம் மெளனமாக இருக்க. உன் ஆசை பிரபஞ்சத்தின் கட்டளை. இந்த நேரத்தில் கேட்கப்படும் ஆசைகள் ஒரு யுகத்துக்கே மாற்றத்தை ஏற்படுத்தும். உன்னோட வாக்கியங்கள் பிராரப்தத்தை திருப்பும். உன்னோட கண்ணீரும் இதய ஆர்வமும் அழகான யோகமாகவே மாறும்.
பிள்ளை, நீ இத்தனை நாளும் என்னை பார்த்து அழுந்திருக்க, இப்போது நீ என்னிடம் பேசிக்கிட்டே இருக்கிற. இதுதான் என் கருணையின் அறிகுறி. அந்த இரவு 12:09 மணிக்கு நீ விழிக்கும்போது உன் விழிகளின் மீது நான் சாந்தம் பூசுவேன். உன் வாசல் கதவைத் திறந்தால் அந்த வாசலிலே நானே நிற்பேன். உன் வாழ்க்கையே மாறும். நாளை காலை விழிக்கும்போது உன் மனதில் ஒரு அழுத்த பிரச்சனை கூட இருக்காது. தோல்வி என்னும் கனவு நீங்கும். புதிதாய் ஒரு மாற்றம் பறக்குது போல தெரியும். அது உண்மையா பாப்பா? அந்த அபிஜித் நட்சத்திரம் உனக்காக பூமியை திருப்பிடும். எனவே உன் வீட்டில் ஒளியும் ஏற்று, உன் உள்ளத்தில் நம்பிக்கையும் ஏற்று, உன் வாயில் நிதானமாய் சொல்லு. ஓம் கிருஷ்ணாய நமஹா, வராகி அம்மனுக்குச் சரணம்.